வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் காணவிருப்பது நம் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை கொண்டதாக போற்றப்படும் திருச்சிக்கு அருகிலுள்ள திருப்பட்டூர் கிராமத்தில் வீற்றிருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். விதி விளையாடும் வாழ்விலே நம் தலைவிதியை மாற்றி எழுதும் வல்லமை கொண்ட ஓர் இடமுண்டா என்ற கேள்விக்கு விடை ஆம், உண்டு. உங்கள் தலையெழுத்தையே மாற்றி வாழ்வில் வசந்தம் கொண்டுவரும் சக்தி வாய்ந்த புண்ணியத்தலம் இது. சாதாரண கோவில் அல்ல, பிரம்மனின் சாபம் நீங்கிய பிரம்மதேவன் சிவனை வழிபட்ட ஸ்தலம். இந்த அற்புத பயணத்தை மேற்கொள்வோம். இந்த திருத்தலத்தின் வரலாறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. படைப்புக் கடவுளான பிரம்மதேவருக்கு சிவபெருமானைப் போலவே ஐந்து தலைகள் இருந்தன. இந்த ஐந்தாவது தலையின் கர்வத்தால் பிரம்மன் பெரும் ஆணவம் கொண்டார். நானும் சிவனைப் போலவே ஐந்து தலைகளை உடையவன், என் படைப்புத் தொழிலால் இவையெல்லாம் எனக்குக் கிடைத்தன என்று அகந்தை கொண்டார். அவரது அகந்தையைப் போக்க திருவுளம் கொண்ட சிவபெருமான் தனது ரூபமான பைரவமூர்த்தி மூலம் பிரம்மனின் ஐந்தாவது தலையைக் கொய்து அவரது படைப்புத் தொழிலையும் பறித்தார். ஆனால் பிரம்மஹத்தி தோஷம் காரணமாக சிவன் அதன் பாதிப்பில் சிக்கிக் கொண்டார். அதை தீர்க்க இவர் பல தலங்களை வழிபட்ட போது திருப்பட்டூர் ஸ்தலத்தில்தான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி சிவனுக்கு முக்தி கிடைத்தது என புராணக் கதை கூறுகிறது. பெரும் பாவத்திற்கு ஆளான பிரம்மன் தனது நிலையை உணர்ந்து மனம் வருந்தினார். படைப்புத் தொழில் இல்லாமல் போனதால் உலக இயக்கமே ஸ்தம்பித்தது. சிவனிடம் மன்னிப்பு வேண்டி சாப விமோசனம் பெற தீவிரமாக தவம் புரியத் தொடங்கினார். சாப விமோசனம் வேண்டி அலைந்த பிரம்மன் பூவுலகில் தவம் புரிய ஏற்ற இடத்தைத் தேடினார். அப்போது அவருக்கு கொன்றை மரங்கள் நிறைந்த ஒரு வனமே ஏற்ற இடமாகத் தோன்றியது. அதுவே இன்றைய திருப்பட்டூர். இங்கு வந்து சிவபெருமானை நோக்கிப் பெரும் தவம் புரிந்தார். தனது தவத்தின் ஒரு பகுதியாக பிரம்மன் இங்கு பன்னிரண்டு சிவலிங்கங்களை ஸ்தாபித்து ஒவ்வொரு லிங்கத்திற்கும் தினமும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டார். இந்த பன்னிரண்டு லிங்கங்களும் துவாதச லிங்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கடுந்தவம் புரிந்த பிரம்மனின் பக்திக்கு மெச்சி சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்தார். சிவன் பிரம்மனின் சாபத்தைப் போக்கி மீண்டும் படைப்புத் தொழிலை அருளினார். அத்துடன் ஒரு பெரும் வரத்தையும் வழங்கினார். பிரம்மா, உன்னை இங்கு வந்து வழிபடுபவர்களின் தலையெழுத்தை நீயே மாற்றி அவர்களுக்குச் சுபயோக வாழ்க்கையை அருள்வாய் என்று வரம் கொடுத்தார். அன்று முதல் இங்கு வீற்றிருக்கும் பிரம்மதேவர் பக்தர்களின் தலைவிதியை மாற்றி அருளும் விதிமாற்று பிரம்மனாக அருள் பாலிக்கிறார். பிரம்மாவுக்கு அருள்பாலித்த ஈசன் என்பதால் மூலவர் Brahmapureeswarar சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அன்னை பிரம்மாம்பிகை அல்லது பிரம்மசம்பதபுரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இக்கோவிலின் தனிச்சிறப்பே பிரம்மதேவருக்கான தனிச்சின்னதுதான்.
ஆறேகால் அடி உயரத்தில் தாமரை பீடத்தில் பத்மாசனக் கோலத்தில் தியான நிலையில் அட்சமாலையும் கமண்டலமும் ஏந்தி அபூர்வமான முறையில் இங்கு பிரம்மன் அருள்பாலிக்கிறார். இந்தியாவிலேயே பிரம்மனுக்கு தனிச்சன்னதி உள்ள வெகு சில கோவில்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக இவ்வளவு பிரம்மாண்டமான திருமேனியுடன் பிரம்மன் காட்சி தருவது வேறு எங்கும் இல்லை. பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட துவாதசலிங்கங்கள் உள் பிராகாரத்தில் பன்னிரண்டு சிறு சன்னதிகளில் அமைந்துள்ளன. பாதாள ஈஸ்வரர், சுத்தரத்தினேஸ்வரர், தாயுமானவர், திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர், கைலாசநாதர் போன்ற முக்கிய சிவத்தலங்களின் லிங்கங்களை இங்கு பிரம்மா பிரதிஷ்டை செய்துள்ளார். இந்த பன்னிரண்டு லிங்கங்களையும் பிரம்மபுரீஸ்வரரையும் ஒரு சேர வழிபடுவது பதிமூன்று சக்தி வாய்ந்த சிவாலயங்களுக்குச் சென்று வழிபட்ட பலனைத் தரும் என்பது ஐதீகம். இங்கு அருள்புரியும் யோக பைரவர் ஒரு பெரும் சிறப்பு. வழக்கமாக நின்ற கோலத்தில் சூலத்துடனும் நாய் வாகனத்துடனும் காட்சி தரும் பைரவருக்கு மாறாக இங்கு யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் யோக பைரவர் அருள்கிறார். இவருக்கு நாய் வாகனம் கிடையாது. நவக்கிரக தோஷங்கள் விலகவும் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகள் அகலவும் இவரை வழிபடுவது விசேஷமானது. மேலும் மகாவிஷ்ணுவும் இங்கு யோக நாராயணராக யோக நிலையில் அருள்பாலிக்கிறார். பதஞ்சலி சித்தர் வாழ்ந்த திருத்தலம் இது. இவர் இந்த தலத்தில் லிங்க உருவில் பிரம்மாவின் அருகில் உள்ளார். இத்தகைய யோக மூர்த்திகளைக் கொண்ட இந்த தலம் தவத்திற்கும் யோகத்திற்கும் உகந்த இடமாக விளங்குகிறது. பக்தர்கள் தாங்களே அரைத்து தரும் மஞ்சள் காப்பில் பிரம்மனுக்கு மங்களகரமாக அலங்காரம் செய்யப்படுகிறது. திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் பிரம்மா சன்னதியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது பழமொழி. குருவின் அதிதேவதையான பிரம்மாவின் பார்வை பட்டால் பக்தர்களுக்கு கோடானு கோடி நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஜாதக நோட்டு, வியாபார கணக்கு நோட்டு, புத்தகங்கள் என அனைத்தையும் பிரம்மா சன்னதியில் வைத்து பிரார்த்தனை செய்தால் கவலைகள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். கோவிலின் வளாகத்திலேயே பழமையான கைலாசநாதர் கோவில் உள்ளது. இது பல்லவர் கால கட்டிடக்கலையின் சிறப்பம்சத்துடன் தேர் வடிவில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இங்குள்ள லிங்கம் பதினாறு பட்டைகளைக் கொண்ட சந்திரகலா லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் எதிரில் உள்ள நந்தி நிஜமான நந்தி போலவே அமைந்து வியக்க வைக்கிறது. திருப்பட்டூர் கோவில் நம் தலைவிதியை மாற்றும் வல்லமை கொண்டது என்ற நம்பிக்கை பக்தர்களை இங்கு ஈர்க்கிறது. இக்கோவிலில் முதலில் ஈசனையும் அடுத்து பிரம்மனையும் பின்னர் அம்பாளையும் வழிபடுவது மரபு. பிரம்ம சன்னதியில் முப்பத்தாறு நெய் தீபங்கள் ஏற்றி ஒன்பது முறை ஆலயத்தை வலம் வந்தால் சகலவித தோஷங்களும் விலகி நல்ல வாழ்க்கை அமையும் என்பது இங்கு நிலவும் நம்பிக்கை. பிரம்மனுக்கு குரு பகவானின் அம்சமும் உண்டு என்பதால் வியாழக்கிழமைகளில் பிரம்மனுக்கு மஞ்சள் காப்பு சாத்தி வழிபடுவது சிறப்பு. வருடந்தோறும் பங்குனி மாதத்தில் மார்ச் முதல் ஏப்ரல் வரை பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் காலை நேரத்தில் சூரியக்கதிர்கள் நேரடியாக மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் மீது பட்டு வணங்கும் அற்புதக் காட்சி நடைபெறுகிறது.
இந்த சூரிய பூஜை அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தின் தலவிருட்சம் மகிழ மரம். இந்த மரம் பிரண வடிவமாக போற்றப்படுகிறது. அத்துடன் இங்கு வீற்றிருக்கும் அஷ்ட பைரவர், சப்த மாதர்கள், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்க்கை, தீயதேவி, பூமிதேவி சமேத யோக நாராயணர் போன்ற தெய்வங்களும் சிறப்பு வாய்ந்தவை. குறிப்பாக யோக பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் வடை மாலை சாற்றி வழிபடுவது சிறந்தது. திருப்பட்டூர் கோவில் ஆன்மீக முக்கியத்துவம் மட்டுமல்லாமல் வரலாற்றுப் பெருமைகளும் கொண்டது. திருப்படவூர் அல்லது திருப்படையூர் என்ற பழம்பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு. சங்க இலக்கியங்களிலும் தேவாரப் பாடல்களிலும் இத்தலம் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் இத்தலம் பாடப்பட்ட தேவாரப் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டுத் தலங்களில் இதுவும் ஒன்று. அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமானை வேண்டி திருப்புகழ் பாடியுள்ளார். பல நூற்றாண்டுகளுக்கு முன் வால்மீகி முனிவர் கொலை, கொள்ளை போன்ற பாவச் செயல்களில் ஈடுபட்டு வந்தவர். அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டி இங்குள்ள கொன்றை வனத்தில் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அவர் மீது கரையான் புற்று கட்டியதால் சிவபெருமான் அவருக்கு புற்றில் இருந்து காட்சி கொடுத்தார். இதனால் இத்தலத்து இறைவன் புற்றீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். காலப்போக்கில் புத்தூர் என்றாகி திரு என்ற அடைமொழியுடன் திருப்புத்தூர் காலப்போக்கில் மருவி திருப்பட்டூர் என மாறியது. வாழ்க்கையில் ஒருவித தேக்க நிலை, தொடர் தோல்விகள் அல்லது தீராத பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரரை வழிபடுவதன் மூலம் தங்கள் தலைவிதியை மாற்றிக்கொள்ளலாம் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. பிறப்பு, கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு என வாழ்க்கையின் எந்த நிலையிலும் ஏற்படும் தடைகளுக்கு இங்குள்ள பிரம்மதேவர் நல்லருள் புரிகிறார். இந்த தலம் வெறும் கோவிலாக மட்டும் இல்லாமல் ஒருவரின் வாழ்வின் போக்கையே மாற்றும் ஒரு தெய்வீக ஆற்றல் மையமாக திகழ்கிறது. உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவும் வாழ்வில் அமைதியும் வளமும் பெருகவும் ஒருமுறையேனும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்து இந்த தெய்வீக அனுபவத்தைப் பெறுங்கள். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் வேதாத்மனாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் பிரம்ம தேவனே நம. நம சிவாய. சிவாய நம.